வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி தத்துவத்துறை பேராசிரியர் சம்பத்குமார், வயது 56. இவர் அதே கல்லூரியில் படித்து அங்கேயே பணிபுரிகிறார். தன்னுடைய மாணவ பருவத்தில் மாணவர்கள் வளர்ச்சி பெற பல்வேறு அமைப்புகளை நடத்தி மாணவர்களை நல்வழிப்படுத்தியவர். வாசகர் வட்டம் என்ற அமைப்பை உருவாக்கி மாணவர்களை வாசிக்கும் பழக்கத்திற்கு ஊக்கப்படுத்தியவர். இந்த அமைப்பின் சார்பில் கடந்த 25 ஆண்டுகளாக காந்தி பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் தேதி மாணவர்களுக்கு காந்தியின் சத்திய சோதனை புத்தகத்தை இலவசமாக வழங்கி வாசிப்பு பழக்கத்தையும் காந்திய கொள்கைகளையும் ஊக்கப்படுத்தி வருகிறார். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரையில் உள்ள காந்தி சிலை அருகில் மாணவர்களுக்கு காந்தி தொடர்பான வினாக்களை கேட்டு சத்திய சோதனை புத்தகத்தை இலவசமாக வழங்கினார். நிகழ்ச்சியில் திருக்குறள் பண்பாட்டு ஆய்வு மைய நிறுவனர் குறளரசி சீதலா தேவி, மூத்த வழக்கறிஞர் Parimalam, All India Book of Records நிறுவனர் வெங்கடேசன், கலைவாணி மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் காந்தி பற்றி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு மாணவர்கள் தவறான பதில்களை கூறினர். சரியான பதில்களை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கூறினர். பின்னர் வாசகர் வட்ட செயலாளர் பேராசிரியர் சம்பத்குமார் மாணவர்கள் அனைவருக்கும் காந்தியின் வரலாறு என்ற புத்தகத்தை இலவசமாக வழங்கி காந்தியின் கொள்கைகளை விளக்கி கூறினார். புத்தகத்தை பெற்ற மாணவர்கள் புத்தகத்தை படித்து பார்த்து அதன்படி நடப்போம் என தெரிவித்தனர். மாணவரின் வாசிப்பு பழக்கத்தை ஊக்கப்படுத்த 25 ஆண்டுகளாக பேராசிரியர் சம்பத்குமார் காந்தியின் புத்தகத்தை இலவசமாக வழங்குவதை பெற்றோர் பலர் பாராட்டினர்.
பத்தி அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. நான் வந்து பதில் வினாக்கள் அதெல்லாம் கேட்டது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நாங்க இன்னைக்கு வந்து இங்க காந்தியை பத்தி நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிச்சு. நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
Puducherry வாசர் வட்டத்தின் சார்பாக பொதுமக்களிடத்திலும் மகாத்மா காந்தி இடத்திலையும் சத்தியத்தின் அருமை பெருமைகளை எல்லாம் உணர வேண்டும், வாழ்நாள் முழுக்க அதை கடைபிடிக்க வேண்டும், அதற்கு தகுந்த உதாரண புருஷர் மகாத்மா காந்தி என்ற காரணத்தினாலேயும் படிக்கிற ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் ஒவ்வொரு ஆண்டும் கடந்த 25 ஆண்டுகளாக காந்தியுடைய பிறந்த நாள் அன்று சத்திய சோதனை புத்தகம் வழங்கப்பட்டு வருகிறது. அது வழங்குவதற்கான மிகப்பெரிய அவசிய தேவை இன்றைக்கு இந்த நாடு காந்தியத்தை இதயத்திலும் தொலைத்துவிட்டு உதட்டிலும் தொலைத்துவிட்டு ஏதுமற்ற நாடாக இன்றைக்கு வன்முறை பாதையை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மிகப்பெரிய வன்முறையாக இருந்து கொண்டிருப்பது, தீவிரவாதமாக இருந்து கொண்டிருப்பது, அன்பும் சத்தியமும் இல்லாத காரணத்தினாலே மிருகம் போல மனிதன் நடந்து கொண்டிருப்பது பெண்களுக்கு எதிரான தீவிரவாதம். இன்றைக்கு அதை மனம் உணர்ந்த காரணத்தினாலே இது இன்னும் செம்மைப்படுத்த வேண்டும். அதற்கு ஒரே ஒரு மாமருந்து, அதற்கு ஒரே ஒரு இந்த இருளை போக்குகின்ற வெளிச்சம் மகாத்மா காந்தியுடைய சத்திய சோதனையாகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லித்தான் நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் காந்தியுடைய பிறந்த நாள் என்று காந்தி சிலைக்கு கீழே இதே கடற்கரையிலே நாங்கள் சத்திய சோதனை புத்தகத்தை இலவசமாக இவர்கள் படித்து வாழ்விலே சத்தியமாய் ஒரு வீட்டை கட்டமைத்து அதன் மூலமாக ஒரு நாட்டை கட்டமைக்க வேண்டும் என்ற பேராவோடு இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
தஞ்சாவூர் காட்டுத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் மேத்யூ, வயது 24. சிவில் என்ஜினியரிங் பட்டதாரியான இவர் வெளிநாட்டு பறவைகள் மற்றும் உயிரினங்கள் மீது ஆர்வம் கொண்டு அதனை தன் செல்ல பிராணிகளாக வளர்த்து வருகிறார். சிறுவயது முதலே பறவைகள் மற்றும் மீன்கள் மீது ஆர்வம் கொண்ட மேத்யூ இன்டர்நெட்டில் வெளிநாட்டு பறவைகள், விலங்குகளை தேடி பிடித்து அதனை பெரும் பொருட்களில் வாங்கி வளர்த்து வருகிறார்.
சிறு வயசுலேருந்தே ஒரு சின்ன ஆசை இருக்கும், ஒரு விலங்குகள் வளர்க்குறது, ஒரு நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, கோழி குஞ்சு, இந்த மாதிரி முயற்குட்டியிலேருந்து எல்லா பார்த்தாலும் ஒரு ஆர்வம் இருந்தது தான் இப்போ இந்த நிலைக்கு நம்ம வந்திருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா வளர்த்துட்டு வரும்போது தான் நம்ம இந்த மாதிரி அரிய வகை வளர்க்கலாம், அதுக்கு நம்ம இந்தியாவில் வந்து பர்மிஷன் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதை ரிசர்ச் பண்ணும்போது தான் ப்ராப்பராக எப்படி லைசன்ஸ் எடுக்கிறது, அதுங்களுக்கு எப்படி மெயின்டைன் பண்ணுறது, என்ன வகையான சாப்பாடு, என்ன வகையான அதுங்களுக்கு வந்து அமைப்பு அமைச்சு தர்றது எல்லாத்தையும் படிக்கும் போது ஸோ நமக்கு ஒரு நாலேஜ் வந்ததுக்கப்புறமா தான் இந்த ஒரு பண்ணையை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம்.
இதற்காக ஒரு பண்ணையை உருவாக்கி அதில் வெளிநாட்டு பறவைகளை, விலங்குகளை வளர்த்து வருகிறார். ஆப்பிரிக்கன் கிளிகள், சீனாவை சேர்ந்த கோழி ரகங்கள், ஆஸ்திரேலியாவில் இருந்து வரவழைக்கப்பட்ட உடும்பு, முள்ளம்பன்றி மற்றும் மீன் வகைகள், தைவான் நாட்டு ஆடு உள்ளிட்டவைகளை செல்ல பிராணிகளாக வளர்த்து வருகிறார் மேத்யூ. பிரேசில் நாட்டின் choco golden, curly hair, Solomon kingbird, eider உள்ளிட்ட பறவைகள் மற்றும் சிலந்தி வகைகளை ஆர்வமுடன் வளர்க்கிறார். செல்ல பிராணிகளை வளர்க்க பரிவேஷ் என்ற இணையதளத்தில் வனத்துறை அனுமதி பெற்று வெளிநாட்டு பறவை வளர்க்கலாம் என கூறும் மேத்யூ, இந்த இணையதளத்தில் கூறப்பட்டுள்ள விதிமுறைகளின்படி எவரும் பறவைகள் மற்றும் விலங்குகளை வளர்க்கலாம் என தெரிவித்தார்.
என்னோட பண்ணை அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் காட்டுத்தோட்டன்ற பகுதியில் நம்மளோட பண்ணை அமைஞ்சிருக்குது. நம்ம பண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 9 வருஷமாக இந்த பண்ணையை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். நம்ம பண்ணை பார்த்தீங்கன்னா முறையான அரசாங்க உரிமம் பெற்று நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஸோ நம்ம அரசாங்கத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பரிவேஷ் அப்படிங்கிற ஒரு இணையதளத்தில் நம்மளுடைய செல்லப்பிராணிகளை எல்லாத்தையுமே வந்து பதிவு பண்ணி அதை வளர்த்துட்டு இருக்கோம். அது போக பெட் ஷாப் லைசன்ஸுங்கிற நம்ம சேல் பண்ணக்கூடிய லைசன்ஸு அதையும் நம்ம முறையாக எடுத்து நம்ம இந்த பண்ணையை நடத்திட்டு இருக்கிறோம். நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் லைஃப் ஸ்டாக் அப்படிங்கிற ஸ்டாக் வச்சுருக்கோம். அதாவது வெளிநாட்டு விலங்குகள், பறவைகள் அந்த வகையை வச்சுருக்கிறோம். நம்ம நாட்டு விலங்குகள், பறவைகள் நம்ம ஊரில் வளர்க்குறதுக்கு அனுமதி இல்லாதனால நம்ம பண்ணையில் அதை நம்ம வளர்க்குறதில்ல. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 40லேருந்து 45 வெரைட்டி அனிமல்ஸு, பேர்ட்ஸு, ரெப்டைல்ஸ் இருக்குது. அதில் மெயினாக நம்ம பண்ணிகிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா பறவைகளில் வந்து சவுத் அமெரிக்கா நாட்டை சேர்ந்த மக்கோ வெரைட்டி பறவைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது போக காக்கட்டோ, ஆஸ்திரேலியா வெரைட்டியான காக்கட்டோ, ஆஃப்ரிக்கன் வெரைட்டியான ஆஃப்ரிக்கன் காங்கோ கிரே பேரட்டு, அது மாதிரி காக்டைல், காக்கட்டோ, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், இந்த மாதிரி பறவைகள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக கண்ணூர் வெரைட்டிஸில் ஒரு 20 வெரைட்டி கண்ணூர் வெரைட்டிஸ் கிட்டே நம்மள்கிட்ட பண்ணிகிட்டு இருக்கிறோம். விலங்குகளில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த குட்டு ரக ஆடு வகை பண்ணிகிட்டு இருக்கோம். கெனடியன் பிக்மி கோட்டுன்னு சொல்கிற அந்த குட்டு ரக ஃபேன்சி ஆடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது போக நம்மக்கிட்ட வந்து முள்ளம்பன்றி, அந்த முள் எலின்னு சொல்லக்கூடிய ஆப்பிரிக்கன் ஹெட்ஜாக் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்தது. அடுத்தது சுகர் கிளைடர் வந்து சவுத் அமெரிக்காவை சேர்ந்தது. ஸோ இது வந்து பறக்கும் அணில்னு சொல்லுவாங்க, அதை பண்ணிட்டு இருக்கோம். ஃபெரட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஊர்வன வகையில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ராட்சச ஓனான்னு சொல்லக்கூடிய இக்வானா, அது South American, Central American, Bolivia அந்த நாடுகளை சேர்ந்த அந்த வகையான உடும்புகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது போக பார்த்தீங்கன்னா டாட்டாய்ஸில் வந்து red ear slider tortoise, Aldabra tortoise, Calcutta tortoise, இந்த மாதிரி வெளிநாட்டு வகையான ஆமை வகைகள் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே நம்ம முறையான உரிமத்தோட பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான உரிமம் இல்லாமல் நம்ம வீடுகளில் வளர்க்குறதுக்கு வந்து இன்றைக்கி வந்து ரெக்கமெண்டபிள் கிடையாது. ஸோ இது வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் முறையான அனுமதி நம்ம வனத்துறைக்கிட்டேருந்து பெற்று அதுக்கப்புறம் வளர்க்குறது தான் ரெக்கமெண்டபிளானது.
அக்டோபர் 8ஆம் தேதி உலக சேவை தினம் கொண்டாடப்படுகிறது. கோவையில் பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் டிஸ்ட்ரிக்ட் 324D சார்பில் அன்னதானம், விழிப்புணர்வு பேரணி உள்ளிட்ட பல சேவை நிகழ்ச்சிகள் நடக்கிறது. 11 நாட்கள் நடைபெறும் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நேற்று பார்வையற்றோர் ரத்த தான முகாம் நடந்தது. பார்வையற்றோருக்கான தேசிய கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு ரத்த தான குழுமம் இணைந்து ரத்த தான முகாமை நடத்தினர். பன்னாட்டு லயன்ஸ் சங்க மாவட்ட கவர்னர் சண்முக சுந்தரம் ரத்த தான முகாமை தொடங்கி வைத்தார். ஒப்பிலிப்பாளையம் பார்வையற்றோர் பள்ளியில் ரத்த தான முகாம் நடைபெற்றது. ரத்த தான முகாமில் பங்கேற்றோர் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்றனர். 100க்கும் மேற்பட்ட பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் மனமுவந்து ரத்த தானம் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் சாராய ஆலை நடத்துபவர்களுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு மதுவிலக்கு ஒழிப்பு மாநாடு நடத்துவதால் என்ன பயன் என கேள்வி எழுப்பினார்.
மதுவிலக்கு அரசு கொண்டு வந்தால் நாங்கள் தான், எங்களுக்கு தான் அது, விடுதலை சிறுத்தை கட்சி தான் பெருமை சேரும்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி என்ன?
மதுவிலக்குக்காக யார் போராட்டம் நடத்தினாலும் என்ன மாநாடு நடத்தினாலும் அதை வரவேற்க வேண்டும். நானும் வரவேற்கிறேன். ஏனென்றால் 45 வருடமாக அதற்காக போராடி வருகிறேன். ஒன்றா இரண்டா மகளிரை கொண்டு இப்பொழுது 38 மாவட்டம், அப்போ 32 மாவட்டம், 32 மாவட்டங்களில் மகளிரை கொண்டு மதுவிலக்கு மாநாடு, மகளிரை கொண்டு மதுவிலக்கு மாநாடு 32 மாவட்டங்களுக்கு நானே போய் நடத்தினேன் அந்த காலம். இப்போ அவங்க செய்யறது பாராட்ட வேண்டியதுதான். அதாக அவங்க சொல்லியிருக்காங்க, தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை உருவாக்கப்பட வேண்டும், தமிழ்நாட்டில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும், அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நல்ல தீர்மானம் தான். ஆனால் என்ன ஆனால் இந்த சாராய ஆலைய சாராயத்தை உற்பத்தி செய்கிறவங்களே, சாராய அதிபர்களே எந்த கட்சியில் இருக்காங்க? திமுக. இப்போ இவங்க யாரோட கூட்டணி வச்சிருக்காங்க? யாரோட கூட்டணி வச்சிருக்கலாம், அவங்களுடைய இது அதை நான் விரும்பல. ஆனால் அவங்களுக்கு அது மாதிரி கோரிக்கை வச்சு சாராய ஆலையை வச்சிருக்காங்களே, அதனால் அவங்கள கண்டிக்கணும் அல்லது வேற தீர்மானம் போடணும். மதுவிலக்குக்காக ஒலிக்கும் எந்த குரலாக இருந்தாலும் அது எங்கள் குரலாகவே நாங்கள் பார்க்கிறோம். அதாவது மது ஆலைகளை நடத்தும் திமுகவின் பிரதிநிதிகளை மேடையில் வைத்துக் கொண்டு மதுவிலக்கு பற்றி பேசுவதால் பயனேதும் விளையப் போவதில்லை. இன்னொரு செய்தி, மதுவிலக்கு வேண்டும் என்று கள்ளக்குறிச்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் வேளையில் தமிழ்நாட்டில் மட்டும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வாய்ப்பே இல்லை என்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சட்ட அமைச்சர் ரகுபதி அறிவித்து விட்டாரே, அப்படியானால் மாநாடு நடத்த என்ன பயன்?
இந்தியாவில தொடர்ச்சியா போதைப் பொருள் வந்து கைப்பற்றப்பட்டுட்டே வந்துட்டு இருக்கு. நேற்று கூட வந்து பாத்தீங்கன்னா 5600 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை வந்து டெல்லியில புதுடெல்லியில வந்து கைப்பற்றிருக்காங்க. அதனால மத்திய அரசு எது போன்ற நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாவோட கருத்து.
இப்ப கைப்பற்ற இந்த நடவடிக்கை போதாது. அதாவது நான் தொடர்ந்து சொல்வேன், ஒரு சொட்டு மது இல்லாத இப்போ கூட வந்து கஞ்சாவையும் சேர்த்துக்கணும், ஒரு சொட்டு மழை நீர் கடலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். இப்போ அதே மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த போதைப் பொருள் இந்தியாவில், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டில் அது இருக்கக்கூடாது. எனக்கு இப்போ இந்த கஞ்சா இதெல்லாம் வந்து எங்கே இருந்ததுன்னா, இந்த வடக்கே இருந்து அங்கிருந்து வருவதாக தகவல். வடக்கே இருந்துன்னா என்ன சொல்றோம் பார்ப்போங்க.
ஆந்திரா மாநிலத்தில்
ஆந்திரா, தெலுங்கானா, அங்கேருந்து தான் நிறைய வருவதாக. இதற்காக ஒரு சிறந்த நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை, பணியாளர்களை போட்டு அப்படியே சீல் வச்ச மாதிரி தொடர்வண்டி நிலையம், பேருந்து நிலையம், அப்புறம் மற்ற வழித்தடங்கள் எல்லாவற்றிலையும் தொடர்ந்து ஒரு மாதம் சீல் வைத்து அது மாதிரி கடத்தி வருபவர்களை குண்டு சட்டத்தில் போட்டு திரும்ப திரும்ப அவர்களுடைய குண்டர் சட்டத்தில் போடணும். ஒரு தடவை போட்டால் ஏதாவது ஒன்று வந்துடுவாங்க திரும்ப திரும்ப. மறுபடியும் அவனுக்கு மேலே ஒரு கஞ்சா விட்டா அவன் மறுபடியும் கஞ்சா கடத்துன்னு தான் வருவான். அதனால் அது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும்.
தேசிய கர்லிங் சாம்பியன்ஷிப் போட்டி புதுச்சேரி ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு மைதானத்தில் இன்று தொடங்கியது. 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் ஹரியானா, சிக்கிம், மணிப்பூர், அருணாச்சலம், ஹிமாச்சல பிரதேஷ், மத்திய பிரதேஷ், தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா உள்ளிட்ட 22 மாநிலங்களைச் சேர்ந்த 50 வீரர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கர்லிங் விளையாடி போட்டியை துவக்கி வைத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
ஒருத்தர் மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்குரிய ஆதாரத்தை அவர் இருக்குது இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காரு தவிர அந்த ஆதாரத்தை அவர் கொடுக்கட்டும். முதல்ல ஆதாரத்தை அவர் கொடுக்கட்டும். எதுல ஊழல் நடந்திருக்கு, என்ன ஊழல், பத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது. ஏன்னா அவரை பத்தி ஒரு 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 உதாரணம் மட்டும் நான் சொன்னா நீங்க எல்லாம் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய வைத்திலிங்கம் அவர்கள் அவருடைய காங்கிரஸ் கட்சியுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது இவரும் காங்கிரஸ் கட்சியில அதனுடைய பொறுப்புல இருந்த நேரத்துல எப்பெல்லாம் டெல்லியில இருந்து புதுவை மாநிலத்துக்கு வராரோ அப்பெல்லாம் விடுதலை புலி நடமாட்டம் இருக்குது, விடுதலை புலி நடமாட்டம் இருக்குதுன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டு அவர் டெல்லிக்கு போயிடுவார். இதுதான் அவருடைய வழக்கம். அதாவது எப்போதும் அவர் ஏதாவது ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை இந்த அரசிற்கு களங்கம் கற்பிக்க வேண்டும், அமைச்சர்களுக்கு களங்கம் கற்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில தான் இது போற குற்றச்சாட்டுகளை அவர் தொடர்ந்து சொல்றாரு. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாயிடும் அப்படின்ற அந்த தத்துவத்தின் அடிப்படையில இன்றைக்கு அவர் திரும்ப திரும்ப அது மாதிரி பொய்யான ஒரு தகவல்களை மக்கள் மத்தியில சொல்லிட்டு வராரு. அப்படி அவருடைய காலகட்டத்தில் அவர் முதலமைச்சரா இருந்த காலத்துல அவர் நேர்மையா ஆட்சி நடத்தி இருந்திருந்தாருன்னா ஏன் அவர் தேர்தலில் நின்று இருக்கலாம், மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி அவர் கொண்டு வந்திருக்கலாம், ஏன் அதெல்லாம் கொண்டு வர தவறினார் அவரு? அதெல்லாத்தையும் விட்டுவிட்டு இந்த அரசு இன்னைக்கு நல்லா நடந்துட்டு இருக்குது, இன்னைக்கு மக்களுக்கான திட்டங்கள் இன்னைக்கு போய் சேர்ந்துகிட்டு இருக்குது, கிட்டத்தட்ட 90% திட்டங்கள் இன்னைக்கு மக்களை போய் அடைஞ்சுக்கிட்டு இருக்குது, சேர்ந்து இருக்குன்ற அந்த வைத்தறிச்சல்ல இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் நீதிமன்றத்துக்கு அவர் வழக்கு போட்டு அது மாதிரி ஏதாவது இருந்து குற்றச்சாட்டு இருந்ததுன்னா அதற்கு ஒரு ஆதாரத்தோட அவர் நீதிமன்றத்துக்கு போகணும், போட்டோம்.
அவர் பொய்யான குற்றச்சாட்டு தேவைப்படும் நேரத்துல நிச்சயமா நாங்க நீதிமன்றத்தை நாடுவோம். எந்த நேரத்துல நாடணும் எங்களுக்கு தெரியும். அந்த நேரத்துல நிச்சயமா நீதிமன்றத்தை நாடுவோம். நிச்சயமா நாங்களும் வழக்கு தொடுப்போம்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி நகராட்சி முக்கிய சுற்றுலா தலமாகும். ஆனைமலை புலிகள் சரணாலயம் என தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் நேற்று எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி பொள்ளாச்சி ரயில் நிலையத்தில் ஒரு முன்பதிவு கவுண்டர் மூடப்பட்டது. இதனால் மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். மூடப்பட்ட கவுண்டரை விரைவில் திறக்க வேண்டும் என ரயில் பயணிகள் நலச்சங்க துணைத் தலைவர் நல்லசாமி கோரிக்கை விடுத்தார்.
ஆயிரக்கணக்கான மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்கே தினம் வந்து போகிறவங்க இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா இங்கே வால்பாறை வந்து ஊட்டிக்கு அடுத்து மிகப்பெரிய ஒரு கோடை வாசஸ்தலமாக இருக்குது. அவங்க வந்து பொள்ளாச்சியில் வந்து தான் ட்ரெயின் ஏற முடியும். அப்புறம் கிணத்துக்கடவு ஏரியாவில் இருக்கிற முழு கிணத்துக்கடவு சட்டமன்ற தொகுதியில் இருக்கிறவங்க முழுசுமே வந்து இங்கே தான் வந்து ட்ரெயின் ஏறணும். இருக்கிற கோவை மாவட்டத்தினுடைய தென்பகுதியில் இருக்க ஒரு பாதி பேர் இங்கே வந்து தான் வரணும். அப்போ ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் ரிசர்வ் பண்ண வந்தாலே வரிசையில் நின்று தான் ரிசர்வ் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வருது. அப்படி இருக்கும்போது ஜென்ரல் டிக்கெட்டும் அதே மாதிரி நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகி போய்கிட்டு இருக்கு. அப்போ enquiry, parcel booking, luggage, reservation இத்தனையும் சேர்த்து ஒரு ஆளை வந்து பண்ணுன்னு சொன்னால் அது வந்து நடைமுறைக்கு யாரும் சாத்தியம் இல்லை. அப்போ அதனால வந்து மக்கள் தான் பயங்கர கஷ்டத்தில் அல்லாடிக்கிட்டு இருக்காங்க நேற்றுலேருந்து. இப்போ இதை தவிர்க்கணும்னா பாலக்காடு ரயில்வே கோட்டம் உடனடியாக ரிசர்வேஷன் கவுண்டரை திரும்பி வந்து ஓப்பன் பண்ணுங்க. அதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் கொடநாடு எஸ்டேட்டில் 2017ஆம் ஆண்டு காவலாளி ஓம் பகதூர் கொலை செய்யப்பட்டார். பங்களாவில் புகுந்த கொள்ளையர்கள் ஆவணங்கள் மற்றும் பொருட்களை திருடிச் சென்றனர். இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. 19 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் கார் ஓட்டுநர் கனகராஜ் விபத்தில் பலியானார். இந்த வழக்கில் சிபிசிஐடி போலீசார் இதுவரை 500க்கும் மேற்பட்டவர்களை விசாரித்துள்ளனர். எஸ்டேட்டில் பல ஆண்டுகளாக கோவில் பூசாரியாக இருக்கும் விக்னேஷிற்கும் புதுச்சேரி வங்கி மேலாளருக்கும் இந்த வழக்கில் சம்மன் அனுப்பப்பட்டது. இருவரும் இன்று காலை கோவை சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜராகினர். இருவரிடமும் விசாரணை நடைபெற்று வருகிறது. திருச்சி மாவட்டம் அன்பில் கிராமம் மங்கம்மாள்புரத்தை சேர்ந்தவர் மோகன். கடந்த 2002ஆம் ஆண்டு மோகனின் தந்தை ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த கிருஷ்ணசாமி என்பவரிடமிருந்து 94 சென்ட் நிலத்தை கிரயம் பெற்றுள்ளார். இதற்கு உண்டான பட்டாவில் கிருஷ்ணசாமி என்பதற்கு பதிலாக கிருஷ்ணமூர்த்தி என தவறாக உள்ளது. இதனை சரி செய்து கொடுக்குமாறு மோகன் கடந்த மார்ச் 2024 விண்ணப்பித்திருந்தார். விண்ணப்பித்து 6 மாதங்கள் ஆகியும் வேலை முடியாததால் மோகன் லால்குடி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திற்கு சென்றார். கோட்டாட்சியர் ரவிக்குமாரை சந்தித்து தனது மனுவின் நிலை குறித்து கேட்டறிந்தார். பெயர் திருத்தம் செய்து கொடுக்க துணை கோட்டாட்சியர் ரவிக்குமார் 50,000 ரூபாய் கேட்டுள்ளார். இறுதியில் 20,000 ரூபாய் கொடுத்தால் பெயரை திருத்தம் செய்து தருவதாக ரவிக்குமார் தெரிவித்தார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத மோகன் திருச்சி லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி மணிகண்டனிடம் புகார் அளித்தார். லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் அறிவுரைப்படி ரசாயனம் தடவிய நோட்டை மோகன் ரவிக்குமாரிடம் கொடுத்தார். அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரவிக்குமாரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.